பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலுமிருந்து கூட்டி சேர்ப்பேன் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் இந்த காலையிலே உங்களை பார்த்து விதமாய் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஒவ்வொருடைய நோக்கமும் நம் ஒவ்வொருடைய ஆசையும் இதுதான். ஆண்டவர் என்னோடு கூட இருக்க வேண்டும், தேவன் என்னோடு கூட நடந்து வர வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரும் விரும்புகிறோம். இந்த விரும்புகிற இந்த காரியத்தை தான் கர்த்தரும் இந்த நாளின் காலை வேளையிலே சொல்லுகிறார். ஆண்டவர் ஏன் நம்மை பார்த்து பயப்படாதே என்று சொல்லுகிறார்? எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை இதே வேத பகுதியிலே அவர் நம்மோடு கூட சொல்லுகிறார். இந்த வேத பகுதியினுடைய இரண்டாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று சொல்லி ஆண்டவர் கூறுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ திருச்சபையே, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சமூகத்திலே அல்லாவிட்ட இந்த வசனத்திலே மூன்று விதமான சூழ்நிலைகள் இங்கே சொல்லப்படுகிறது. முதலாவது சொல்லப்படுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கும் போது. இரண்டாவது சொல்லப்படுகிறது, நீ ஆறுகளை கடக்கும் போது. ஒருவேளை நாம் நினைக்கலாம், ஆறுகளும் தண்ணீர்களும் ஒன்றுதானே என்று சொல்லி. தண்ணீர்கள் என்று சொன்னால் ஆழமான நீர்நிலைகள் என்று பொருள்படும். இந்த ஆழமான நீர்நிலைகள் ஒருவேளை என்னை மூழ்கடிக்கிற சில பிரச்சனைகள், ஒருவேளை இந்த பிரச்சனைகளிலே நான் மூழ்கி போவேனோ, இந்த கடன் பாரங்கள் என்னை மூழ்கி விடுமோ என்பதை போன்ற சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொள்ளலாம். இந்த பிரச்சனைகள் என்னை சோதனை எழும்ப விடாமல் பண்ணிவிடுமோ, இதிலே நான் அமிழ்ந்து விடுவேனோ என்று நினைத்து கொண்டிருக்கலாம். சில பிரச்சனைகள் சோதரம் உங்களை சோதரம் அடித்து கொண்டு போகிறது. பேர் ஆறுகள் என்பது அது இழுத்து கொண்டு போய்விடும். வேதம் சொல்லுகிறது, யோர்தான் பிரவாகித்து வரும்போது என்ன செய்வாய் என்று சொல்லி. அப்படியானால் யோர்தானை போல மிகவும் பிரவாகித்து வருகிற ஆறுகள், இதை கடந்து போக முடியாது, இதற்கு மேலே சோதரம் இதிலே இறங்குவோம் என்று சொன்னால் ஆபத்து, இந்த காரியத்தை செய்வது எனக்கு ஆபத்தாய் முடியும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற சில காரியங்கள். அக்கினியை நடக்கும்போது சோதரம் சில சூழ்நிலைகள், அக்கினி போன்ற சில சூழ்நிலைகள் என்னை எரித்துவிடும், இந்த ஒரு மீ ஒரு துளி கூட என்னை மீதி வைத்து விடாது என்று சொல்லி நினைக்கிற சில சூழ்நிலைகள். வேதம் சொல்லுகிறது, இந்த மூன்று சூழ்நிலைகளில் நடக்கும் போதும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராம். நீங்கள் மூழ்கி போக மாட்டீர்கள், நீங்கள் அடித்து செல்லப்பட மாட்டீர்கள், நீங்கள் எரிந்து போனதைப் போல சோதரம் ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிட்டதை போன ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் போய்விட மாட்டீர்கள். இந்த மூன்று சூழ்நிலையும் கடக்கும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, உங்களோடு கூட இருக்கிறாம். எனக்கு அருமையானவர்களே, செங்கடலை கடக்கும் போதும் கர்த்தர் இஸ்ரவேலரோடு கூட தான் இருந்தார். யோர்தானை கடக்கும்போது அவர்களுக்கு எதிராயிருந்தவருடைய இருதயங்களெல்லாம் கர்த்தர் யோர்தானை கடக்க செய்த பொழுது கரைந்து போனது. அக்கினியிலே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போட்ட பொழுது தேவன் அவர்களோடு கூட உலாவினதை அவர்களை போட்ட ராஜா பார்த்தான் என்று சொல்கிறேன். இந்த கிருபை நமக்கு உண்டாயிருக்கும்படியாய் இந்த காலை வேளை கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் காணும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, நீர் எவ்வளோ மகிமையானவர். ஆண்டவரே, நாங்கள் தண்ணீர்களை போன்ற ஆழமான சூழ்நிலைகள், ஆறுகளை போன்ற அடித்து செல்லப்படுகிற சூழ்நிலைகள், அக்கினியை போன்ற எரித்து விடுவதை போன்ற நிலைகளை நாங்கள் கடக்கும் போதும் ஆண்டவரே, இந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் பொழுதும் கர்த்தர் எங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரே, அந்த கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. தம்முடைய பிள்ளைகள் இந்த சூழ்நிலைகளை கடந்து நிற்கிற பொழுது தேவ கிருபை தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். நிறைவாய் நடத்துகிற கர்த்தர் இன்னும் நிறைவாய் நடத்தும். தம்முடைய ஆவியானவருடைய கிருபையும் ஆவியானுடைய மகிமையும் ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். நீர் மாத்திரம் கூட வாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.